தெய்வ நிலையை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்திப்போம். ஆதிகாலத்துல இருந்து மனிதனுக்கு அந்த எண்ணம் உண்டு, தேடிக்கொண்டு இருக்கிறான். சிலர் அவனுடைய அறிவின் மேன்மையினால உணர்ந்தவர்கள் இருக்காங்க. அவர்கள் இருந்தாலும் அவர்கள் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லும் போது அன்று வரையில வந்த மொழி வழக்கில் மொழியின் மூலமாக எடுத்து உரைக்க முடியவில்லை, அதை உணரவும் முடியவில்லை. அதனால இப்போ இந்த காலத்துக்கு தக்கவாறு, விஞ்ஞான உலகத்துக்கு தக்கவாறு மனிதன் இறை உணர்வு பெற வேண்டும். இறை வழிபாடு என்றால் என்ன அர்த்தம்? இறை ஆற்றலினுடைய இயக்க விதி எதுவோ, இயக்க நீதி எதுவோ அதற்கு ஒத்தபடி நான் வாழ வேண்டும். அதே வழியை பின்பற்றி நான் வாழ வேண்டும். இறை வழி வாழ்வு, அதுதான் இறை வழிபாடு. இன்று இறை வழிபாடு அப்படியா இருக்கிறது? எத்தனையோ வித்தியாசமாக கற்பனையினால இறை வழிபாடு நடந்துட்டு வருது. அதுதான் காரணம் மனித வாழ்க்கையில உள்ள எல்லா துன்பங்களுக்கும். உண்மையான இறைநிலையே மாற்றி அமைத்துக் கொண்டு பொய்க்கதைகளையும் அல்லது தேவையில்லாத அர்த்தமற்ற சடங்குகளையுமே வைத்துக்கொண்டு இறைநிலை நாடுவதும் இறை வழிபாடு என்று கூறுவதுமே நம்ம வாழ்க்கைக்கு ஒவ்வாதான் இருக்கு. இப்போ இறைநிலையை பற்றி பெரியவங்களெல்லாம் என்ன சொன்னாங்க, சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. எங்கும் நிறைந்தது, எல்லாம் வல்லது, எல்லா பொருளும் பிரபஞ்சமே அங்கிருந்து தான் தோற்றமாகி அதிலிருந்து தான் உற்பத்தி ஆச்சு, எல்லா உயிர்களுக்கும் மூல காரணம் இறைவன் தான் என்றதெல்லாம் தெரியுது இல்லையா? அப்படி இருக்கிற போது அந்த அடிப்படையான கோமைகளை வைத்துக்கொண்டு நாம் ஆராய்வோம். அப்படி ஆராய்ந்த போது இறைநிலை என்பது என்ன குறிப்பா சொல்றேன். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, வளம் மூன்று ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம். வற்றாயிருப்புன்னா பூரணம். அது தமிழ்ல சான்ஸ்கிரிட்ல பூரணம் என்ற வார்த்தை சொல்றாங்களே இல்லையா? பூரணம்னா அதுல இல்லாதது அல்ல, இல்லாதது ஒன்றுமில்லை, எவ்வளவுதான் எடுத்தாலும் அது குறையாது. இந்த மாதிரி கருத்து உடையத்தான் பூரணம். அதற்கு தமிழுக்கு நேரடியாக வார்த்தையாக போட்டுத்தான் நான் சொல்றது வற்றாயிருப்பு. நீங்க அட்சயம் என்று ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க. க்ஷயம்னா குறைந்து விடும் எடுத்தா, அட்சயம்னா குறையாதது. அதே போலதான் வற்றாயிருப்பு. இறைவன் எப்பேற்பட்டவன், எப்படி இருந்தது, அந்த நிலை இருக்கிறது என்றால் வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு. எல்லா ஆற்றலுக்கும் மூல ஆற்றலாக உள்ளது அதுவேதான். எல்லாருடைய அறிவுக்கும் எல்லாருடைய ஒழுங்காற்றலுக்கும் அதுவேதான் அடிப்படையாக அமைந்திருக்கு பேரறிவு. அப்போ வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, வளம் மூன்று ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம் என்ற போது பெருவெளி, அந்த சுத்த வெளிய அளவெடுக்க முடியுமா? முழுமையாக யாராயிலும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏனென்றால் கண்களெல்லாம் ஒரு கோணத்துல ஒளிய வீசி அதுக்கு தடைப்படும் இடமெல்லாம் அதை உடனே திரும்பி வரக்கூடிய அலை மூலமாக பொருட்களை உணர்றதுதான். இந்த கண்கள் மூலமாக இறைவனுடைய, அதாவது இறைவெளியினுடைய முழுமையை உணர முடியாது. இப்போ சாதாரணமா ஆகாயம்தான் சுத்த வெளின்னு நினைக்கிறோம். அந்த சுத்த வெளி இப்ப பார்க்கிறோமே, எது வரைக்கும் பார்க்க முடிஞ்சது? பூமிக்கு மேல் பகுதியில உள்ள சுத்த வெளியை ஓரளவு பார்க்கிறோம். பூமிக்கு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய சுத்த வெளி மறைத்து கொண்டிருக்குது பூமி. அதுபோல எந்த பக்கம் பார்த்தாலும் முழுமையாக சுத்த வெளியை பார்க்க முடியாது. இது எப்படின்னா, ஒரு எறும்பானது யானையை கடிக்கும், ஆனால் யானையை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அந்த அளவு மனம் விரிந்து அதனுடைய கண் பார்வை விரிந்து யானையை முழுமையாக பார்க்கவே முடியாது. அதுபோல உண்மையை விளக்கி கொண்டு எல்லாம் வல்லது பேராற்றல் பேரறிவு, இந்த இதை எடுத்துக்கொண்டால் இறைநிலையை அனுமானித்துக் கொள்ள வேண்டியதுதான்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.